தமிழ் சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. இந்த ஷோவில் ஒரு வாரம் முடிவில் சிவகார்த்திகேயனுடைய பராசக்தி திரைப்படம் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சுதா கொங்கரா தன்னுடைய தரமான படங்கள் மூலமாக தமிழ் மக்களுடைய மனதை வென்றவங்க. இவங்க இந்திய சினிமாவை வியந்து பார்க்கும் அளவுக்கு பராசக்தி அப்படிங்கிற திரைப்படத்தை இயக்கியிருக்காங்க. இந்த படத்தில் சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, அதர்வா, ஸ்ரீலீலா மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. ஜிவி பிரகாஷ் இந்த படத்துக்கு இசையமைச்சிருந்தார். இந்தி திணிப்புக்கு எதிராக தமிழ்நாட்டில் 1960கள் நடந்த மாணவர் போராட்டத்தை மையமாக வச்சு இந்த படத்தை உருவாக்கியிருந்தாங்க. படம் வந்து பார்த்திங்கன்னா 2026 பொங்கல் ஸ்பெஷலாக ஜனவரி 10ஆம் தேதி வெளிவந்தது. மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளிவந்த இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்களை பெற்றது. தற்போது வரைக்கும் இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா வெளிவந்து ஒரு வாரம் நிறைவடைஞ்சிருக்கு. படத்தை தமிழக மக்கள் கொண்டாடி வந்துட்டு இருக்க இந்த சூழ்நிலையில் இந்த படத்தினுடைய வசூல் குறித்த தகவல் வெளிவந்திருக்கு. இது வரைக்கும் இந்த படத்தினுடைய வசூல் ஒரு வார முடிவில் 75 கோடி வசூல் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. இனி வரும் நாட்கள் இந்த படத்தினுடைய வசூல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அடுத்த அப்டேட்டில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.